நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மண்ணையும் பொன்னையும் மதித்து தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் மனசாட்சிக்கு பயந்து மனிதனுடைய மனதை மட்டும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, அந்த மனசை மட்டும்தான் மதிப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு கைக்கு வரப்போகும் ராஜ வாய்ப்புகள் தட்சிணாயன காலகட்டத்தில் ஆடி முதல் மார்கழி மாதத்திற்குள் இந்த 6 மாதத்திற்குள்ள சில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தினால் ஏற்பட்ட தோல்வியிலிருந்து, ஏற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். இது உறுதி. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர பயிற்சி பலங்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எவ்வளவு பெரிய சிகரத்தினுடைய உச்சியில் இருந்தாலும் அதை அடைவதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டனாலும் நீங்க முயற்சியை பண்ணிடுவீங்க. அதை கைவிட மாட்டீங்க, அந்த விஷயத்தை அடைஞ்சே தருவீங்க. சார், அப்படிப்பட்ட வைராக்கியம் படைத்தவர்கள் நீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஆடி முதல் மார்கழி மாதம் வரை காலம் எப்படி சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல சாதகமா இருக்கு? முதல் தட்சிணாயன காலகட்டம், சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதாவது கடக ராசிலிருந்து தனுசு ராசி வரை ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இந்த 6 மாதத்தில் இந்த 6 ராசியை கடப்பாரு இந்த சூரிய பகவான். இடைக்காலத்தில் 2 கிரகத்துடைய வக்ரம் நடக்க போகுது. சுப கிரகமான குரு பகவான் ஆல்ரெடி சனியுடைய வக்ரம் வேற நடந்தாச்சு. ஸோ இந்த 2 கிரகத்துடைய வக்ரமும் இந்த 6 மாதத்திற்குள் இருக்க போகிறது. ஸோ ஆக மொத்தம் பலன் எப்படி இருக்க போகுது? முதல்ல உங்களுடைய மகர ராசிக்கு சூரியன் என்பவர் 8ஆம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதாவது சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி. ஸோ மகரத்திற்கு 8க்குரியவன் 7ல கடக ராசியில ஆடி மாசத்துல பிரவேசிப்பாரு. கிட்டத்தட்ட பாதி மாதங்களை பாதி நாட்களை நம்ம கடந்துட்டோம் அந்த ஆடி மாசத்துல. 8க்குரியவன் 7ல இருக்கும் பொழுது இந்த ஆடி மாதத்துல துணையாலும் உறவுகளாலும் சில வழக்குகள் பிரச்சனை உருவாகி இருக்கலாம் உங்களுக்கு. ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வந்துடுவீங்க, கவலைப்படாமல் இருக்கலாம். இந்த வருஷம் அரசாங்க வழியில சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் வருமோ அப்படின்ற ஒரு அச்சத்தோடு நீங்க இருந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா மறைஞ்சிரும், குறைஞ்சிரும், நீங்க பயப்படாம இருக்கலாம். மேலும் கொடுத்த பணத்தை வசூல் பண்றதுக்கு இந்த ஆடி மாசம் சரியான முறையில இருக்கும். மேலும் புதிதான எந்த ஒரு ஒப்பந்தமும் வாக்குறுதியும் கொடுக்காமல் இருப்பது இந்த ஆடி மாதத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதற்கடுத்து ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 8க்குரியவன் 8லே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார் சூரியன். அதனால மகர ராசியில பிறந்த உங்களுக்கு நீதித்துறையிலும் நிதித்துறையிலும் காவல்துறையிலும் இந்த 3 துறையிலும் வேலை கிடைக்க யோகம் உண்டு.
ஆல்ரெடி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா ப்ரொமோஷன், சம்பள உயர்வு உண்டு. அல்லது இந்த மூன்று துறைகள்ல நீங்க நிச்சயமா ஒரு தொழில் தொடங்கினா கண்டிப்பா யோகத்தை கொடுக்கும். அதாவது நீதித்துறைனா இந்த பேங்க் சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், அதே போல நீதித்துறைனா கோர்ட்டு, நீதிமன்றத்துல ஏதாவது தொழில், ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, காவல்துறை போலீஸின் அருகாமையிலோ அல்லது காவல்துறை சம்பந்தமான வேலை வாய்ப்பு, அல்லது இராணுவத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இயற்கையா இந்த வருஷம் ஆவணி மாதம் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உண்டு. மேலும் சமூக சேவை, தொண்டு போன்றவற்றினால் நீங்கள் உங்களுக்கு கௌரவம் பெயர்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் வருமானமும் வரவும் அல்லது சொத்துக்களும் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஒரு தருணத்தில் வாழ்க்கை துணையோட ஆயுள் தீர்க்கமடையும். அதே போல மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு மாங்கல்யம் கைகூடி வரும். கணவர் வீட்டு வழிகள் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவருக்கு இருந்த ஆயுள் பிரச்சனை கண்டிப்பா குறையும், நல்லபடியா இருப்பாரு. உடல்நிலை பிரச்சனை தான் அது தீர்ந்து போய்விடும். ஸோ மேலும் சூரியன் 8ல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த ஆவணி மாதத்துல தேவையில்லாத வழக்குகளை நீங்கள் தொடுக்காமலும் தேவையில்லாத வம்பு கட்ட பஞ்சாயத்துல தலையிடாமலும் இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த ஒரு நேரத்துல அரசாங்க வழியிலிருந்து வர வேண்டிய, அதாவது பல வருஷமா போராடிக்கிட்டு இருப்பீங்க ஒரு பணத்துக்கோ ஒரு சொத்துக்கோ, அது கவர்மெண்ட் அப்ளை பண்ணி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்த்த அரசாங்கத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது இறுதி தீர்ப்பு, ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கா கேஸ்ல தீர்ப்பா இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும் இந்த ஆவணி மாதம். இதுக்கடுத்து புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் 8க்குரிய சூரியன் 9ஆம் வீடான கன்னியில போய் உட்காந்துடுறாரு. அங்க ஏற்கனவே கேதுவன் அமர்ந்திருக்கிறாரு. சரி, குரு பார்வை இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சா குருவான் புரட்டாசி மாதம் வக்ரம் அடைஞ்சிடுறாரு. ஸோ குருவுடைய பார்வை பெரிதளவு பாதிக்காது. ஸோ அதை பொறுத்தவரை சூரியன் கேது உங்களை மகரத்திற்கு 9ஆம் இடம் கன்னியில் இணைவு, 8க்குரியவன் 9ல போய் இணையிறாரு. அப்போ இந்த ஒரு தருணத்துல நிச்சயமா வெளிநாட்டு வாழ்க்கை, குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அது காரணம் வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். ஸோ வேற ஒரு ஊர்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சாதகமா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மளிகை கடை, விவசாயம் மற்றும் பருத்தி ஆடை, ஜவுளித்துறை, ஸோ மருத்துவ ரீதியான ஒரு தொழில், சித்த மருத்துவங்கள் போன்றவற்றெல்லாம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது ஹோட்டல் வச்சு நடத்தி கொண்டிருப்பவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். ஸோ அமோகமாக இருக்கும். இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் இபி சம்பந்தமான துறைகளில் அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது நான் சிவில் கான்ட்ராக்டு, தனியார் சம்பந்தமான விஷயத்துல நான் கட்டுமான தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் இந்த ரியல் எஸ்டேட்ல. இதுக்கு சாதகம் இந்த புரட்டாசி மாதம். இதற்கடுத்து ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம்னா சூரியன் துளாராசியில போய் நீசம் அடைஞ்சிடுறாரு. ஸோ இந்த மாதத்தை நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த மாதத்தை தான் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். ஏன்னா மகரத்திற்கு 8க்குரிய சூரியன் நீசம் அடைஞ்சிடறாரு. நீசமா பலம் இல்லாம போயிடுறாரு. எங்க மகரத்திற்கு 10ஆம் வீடான துலாமில் பலம் இழந்து போயிடுறாரு. ஸோ எட்டுக்குரியவனே அங்க காலி. கண்டிப்பா ஐப்பசி மாதத்துல எப்பேற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளை முடித்துக் கொள்ள முடியும். இந்த தருணத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனை சரி செய்ய முடியும். தலைக்கு வந்து தலைப்பாவோட போய் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பல கண்டமான பிரச்சனைகள் மறைந்துவிடும். ஸோ இந்த ஒரு நேரத்துல அரசாங்க தேர்வுகள் நீங்க எழுதுனா இந்த மாதத்துல ஒரு ரிசல்ட் வருதுன்னா கண்டிப்பா அதுல நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய இவர்களால் ஏற்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அந்த கஷ்டம் குறையும், மறையும். இல்ல ஜெயிலில் இருக்கேன், ஒரு கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு ஒரு ஃபைன் இருக்குது, அரசாங்கம் தானே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த விடுதலை கிடைப்பது, அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விமோச்சனம் கிடைப்பது இந்த ஐப்பசி மாதமாக இருக்கும். தாராளமாக எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவர்களுக்கு கண்டிப்பா அந்த படிக்கும்போது ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. படிக்கின்ற போதே கண்டிப்பா வேலைக்கு உண்டான கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு இந்த மகராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாசத்துல. மேலும் அரசாங்க வழியில் சில நன்மைகள் உண்டு. அதே போலதான் தந்தை வழி உறவுகள் மூலமாக ஏற்பட்ட தொந்தரவுகள் இருக்காது. உங்களுக்கு மேல ஒரு அதிகாரத்துல இருப்பாங்க, உங்களுடைய முதலாளிகள், உங்களுக்கு மேல ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்க, அவர்களால் உங்களுக்கு இழைக்கப்பட்ட பிரச்சனை அல்லது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறாங்க, உங்களை ஏதோ குற்றம் சுமத்துறாங்க, உங்களை விட்டு எப்படியாவது வேலையை விட்டு நீக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவருடைய சதி முறியடிக்கப்படும் இந்த ஐப்பசி மாதத்தில். ஸோ இதற்கடுத்து கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரைக்கும் சூரியன் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசிக்கு பெறாரு. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்தவரை எந்த கிரகத்தின பார்வை இல்லை. ஆனா குரு பார்வை கிடைச்சுமா? ஆனா குருவும் வக்ரமா இருக்கிறார். ஸோ குரு பார்வையும் கிடையாது. இப்போ சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு இந்த கார்த்திகை மாதம். ஸோ இந்த கார்த்திகை மாதத்துல வக்ர நிவர்த்தி அடைறதுனால சனிவானுடைய 10ஆம் பார்வை என்பது விருச்சிக ராசி மீது பதிகிறது. அங்க சூரியன் வந்துடுறாரு. ஸோ சூரியனை சனிவான் பார்த்து விடுகிறார். ஸோ சனி என்பவர் உங்களுடைய Makara ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அதன்படி நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு லாபம், ஒரு பணவரவு கிடைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். நீங்க போட்ட முதலீடு லாபமாக ரிட்டர்ன் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். காணாம போன பணம், இழந்த பணம், திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கும். பிரிந்த உறவு வந்து சேரும். லாபத்தை கொடுக்கும் சூரியன், அதை எடுத்து கொடுப்பவன் சனி பகவான். ஏன்னா உங்க ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதால வசூல் பண்ணிடுவாரு சூரியன் இருந்து. கண்டிப்பா இந்த கார்த்திகை மாதத்துல வசூலாகிவிடும் பணமானது. அதனால் எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ ராஜ்ய பதவிகள் கண்டிப்பா கிடைக்க வாய்ப்புண்டு. மிகப்பெரிய ஒரு அரசியல் பதவியும், சினிமா போன்ற விஷயத்துல வாய்ப்புகளும், நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நிறுவன தலைவராகிறதுக்கும் முக்கிய பொறுப்புகளும் போன்ற ராஜ பதவிகள் கிடைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் Makara ராசியில் பிறந்த உங்களுக்கு. சரியா நீங்க பயன்படுத்தினா வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய ஏமாற்றம், தோல்வி, கடன் பிரச்சனை இதுல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. ஸோ கார்த்திகை மாதத்தை விட்டுறாதீங்க. இதற்கடுத்து மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் அப்படியே இடப்பிரச்சனை தனுசு ராசிக்கு பெறாரு. உங்களுடைய மகரத்திற்கு அது 12ஆம் வீடு. வேறு எந்த கிரகத்தினுடைய பார்வையும் அங்கே இல்லை. அப்ப சூரியன் தனித்து இருக்கிறாரு. ஸோ எட்டுக்குரியவன் 12ல மறையிறாரு. அப்போ எதிர்பாராத திடீர் பயணங்கள் ஏற்படும். மாமியார் வீட்டு வழியில சின்ன பிரச்சனைகள் புதுசா ஆரம்பிக்கும்.
தேவையில்லாத திடீர் பயணங்களை செய்கிறது, தேவையில்லாத விரை செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது சுப விரை செலவுகளாகவும் இருக்க காரணம் உண்டு. ஸோ அந்த நேரத்தில் செலவை கொஞ்சம் சிக்கனமாக இறுக்கி பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்துல பழுது, உங்கள் உடல் ரீதியான கால்வலி பிரச்சனைகள், காலில் அடிபடுற நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இதெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. இந்த ஒரு நேரத்துல இன்னொரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா, புதைந்து போன மறைந்திருந்த சொத்துக்கள் விஷயம், பண விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அதாவது உங்களுடைய பங்கு, உங்களுடைய ஷேர் வெளியில் தெரிய வரும். உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான காலகட்டமாக அது இருக்கும். சரிங்களா? அப்படி மறைக்க வைக்கப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியாம மற்றவர்கள், உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் ஒளிச்சு வச்ச மறைச்சு வச்ச விஷயம், பொருள் வெளியில் தெரிய வரும். ஸோ அந்த மாசத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. சரிங்களா? ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் Makara ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தீங்க, பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.